அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையிலே ஒரு சின்ன update. Stand out to advertisers for opportunities to earn sharing channel insights may improve your ads, brand deals and shopping earning opportunities அப்படின்னு வந்திருக்கும். ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு நான் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன். அந்த மெசேஜ் யூடியூப் ஸ்டூடியோவில் வந்ததா stand out to அப்படின்ற ஒரு மெயில் வந்து இல்லை உங்களுக்கு யூடியூப் ஸ்டூடியோ நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க யூடியூப்லேருந்து. இது வந்து ஒரு அப்டேட்டு தான். ஸோ இன்றைக்கி மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி எனக்கு வந்துருந்துச்சு. உங்களுக்கு எத்தனை மணிக்கு வந்துருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அந்த மெயிலில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கு தான் வந்திருக்கும். Four thousand hours watch hours முடித்தவங்களுக்கு channel monetisation ஆனவங்களுக்கு வந்திருக்கு. Stand out to advertisers for an opportunity to earn sharing channel insights may improve your ads, brand deals and shopping earning opportunities. First அட்வர்டைசர்ஸ்னால் யாருன்றதை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அட்வர்டைசர்ஸ் அப்படின்றவங்க நம்மளுடைய வீடியோஸ் போடுறோம் இல்லையா, நம்ம ஒரு teaching video, learning videos, cooking, devotional, motivational, எந்த மாதிரி காமெடி, இந்த மாதிரி there are lot of topics we are giving uploading channel videos. So அந்த வீடியோஸில் நம்மளுக்கு எவ்வளோ லைக்ஸ் வருது, ஷேர்ஸ் வருது, அதே மாதிரி நம்மளுக்கு எந்தெந்த வீடியோஸ்க்கு நிறைய வந்து நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் எல்லாமே வந்து அட்வர்டைசர்ஸ் பார்த்துட்டே வருவாங்க. ஸோ அந்த அட்வர்டைசர்ஸ் பார்த்துட்டே வரும்போது நம்ம சேனலுக்கு என்ன மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் நிறையா ஏர்னிங்ஸை அவங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியுன்றத அவங்க ஒரு அனாலிட்டிக்ஸ் மாதிரி பண்ணுவாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு இவ்வளோ வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இவங்களுடைய வீடியோஸ் மூலமாக ஏர்னிங்ஸு ரெவன்யூ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெவன்யூலேருந்து நம்மளுக்கும் வந்து ஒரு சில ஷேரிங்ஸு ரெவன்யூ வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி நீங்கள் அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பண்ண உடனே அடுத்த மெசேஜ் என்ன வரும்னா அலோ அட்வர்டைசர்ஸ். ஸோ இப்போ நமக்கு அட்வர்டைஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களோட தான் நீங்கள் அலோ பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் அக்ரி பண்ணிக்கிறீங்க. அவங்களுடைய brand, third party platform to view channel insights for earning opportunities. So இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா கன்ஃபார்ம் your choice அப்படின்னு ஒன்று வரும். கன்ஃபார்ம் your choice நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய சேனலை பற்றின எல்லா டீட்டெயில்ஸு, லைக்ஸு, ஷேர்ஸு, வியூஸு, இது இல்லாமல் உங்களுக்கு எந்த இடத்துல வந்து ரெவென்யூ அதிகமாக வாய்ப்பு இருக்குது, இது எல்லாமே வந்து அட்வர்டைசர்ஸ் அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணுறதுனா அவங்க தெளிவாக பார்ப்பாங்க எந்தெந்த இடத்துல இவங்களுக்கு வீடியோஸு நிறையா மூவ் ஆகிருக்கு அப்படின்றத. அதை பொறுத்து உங்களுக்கு ரெவென்யூ வருமானம் அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு, உங்களுடைய சேனல் பற்றின நிறைய விஷயங்களை அட்வர்டைசர்ஸ் பார்க்குறாங்க, உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு லாபம் வரும்போது உங்களுக்கும் அதில் வருமானம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுல உங்களுக்கு ஓகேனா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கன்ஃபார்ம் your சாய்ஸ்ன்னு கொடுங்க. நான் கன்ஃபார்ம் your choice தான் கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி என்னோட ரேகா சிஸ்டரை நான் கேட்டுக்கிட்டேன். என்னோட சேனல் வந்து அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. எனக்கு என்னோட சேனலில் எனக்கு வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கூட என்னன்றது எனக்கு தெரியல. நான் திருவண்ணாமலை கோயில் கிரிவலத்துக்கு பஸ்ஸில் கிளம்பும்போது சிஸ்டரை நான் பார்த்தேன். அப்போது என்னோட சேனலுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எடிட்டிங் பற்றி தெரியாது, சேனல் எந்த லெவலில் க்ரோத்தில் இருக்குன்றதை கூட I didn't know even one point, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனாலும் வீடியோஸை வந்து நான் எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். சிஸ்டரை நான் பார்த்தேன், அவங்க சன் கூட அவங்களும் ஒரு வீடியோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க தான் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன பண்ணுறீங்க என்னன்னு. நான் சொன்னேன், சிஸ்டர் இந்த மாதிரி நான் வந்து பிஎஸ்சி மேக்ஸு எம்பிஏ ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். ஆனால் யூடியூப்பில் எனக்கு இது வரைக்கும் ஏர்னிங்ஸு வருமானன்றது எதுவும் வரல. ஆனாலும் இதை நான் தொடர்ந்து நான் பண்ணிட்டு வருவேன் அப்படின்றது நான் சொன்னேன். அவங்களும் உண்மையிலேயே ஒரு சாதாரண திருவண்ணாமலை உள்ளே இருக்க ஒரு கிராமத்தில் தான் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. சாதாரண எளிமையான ஒரு விவசாய குடும்பம். அவங்களுடைய சூழ்நிலைகள் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துச்சு, இவங்கள மாதிரி நம்மளும் முன்னேறணும் அப்படின்றத. அவங்க விவசாயம், கிராமம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் கூட தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இன்னைக்கு ஒன் லேக் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுடைய சேனலில் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்குறாங்க. உங்களுடைய ஆதரவை அவங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. அவங்களுடைய சேனல் பேர் ரேகாவின் விழுதுகள், ஆர்இகேஹெச்ஏ டபிள்யூஐஎன் அண்டர் ஸ்கோர் டேஷ் இல்லை அண்டர் ஸ்கோர்னு வரும். விழுதுகள் விஐஎல்யூ டிஹெச்யூ கேஏஎல்னு வரும். தமிழில் ரேகாவின் விழுதுகள்னு வரும். நீங்கள் போட்டிங்கனாலே அழகான ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு லோகோவில் அவங்களுடைய சேனல் பேர் போட்டிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நம்மளுடைய நாட்டினுடைய வாழ்வாதாரமே விவசாயிகளும் விவசாயமும் மட்டும்தான். அப்படிப்பட்ட விவசாயம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்களை அவங்க சேனலில் அவங்க பதிவிட்டே வந்துட்டுருக்குறாங்க. நிறைய அவேர்னஸ் வீடியோஸ், பயனுள்ள விதத்தில் அவங்க கொடுத்துட்டு வராங்க. என்டர்டைன்மெண்ட்டும் அவங்க வீடியோஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்கள் சேனலுக்கு போய் பாருங்கள். அவங்களோட அவங்களால தான் இன்றைக்கி நான் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்துச்சு, இன்றைக்கி பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸும் சேனல் மானிட்டைசேஷன் ஆகி இன்றைக்கி முப்பத்தி ஏழு டாலரில் இன்றைக்கி நான் என்னோடய சேனல் டெவலப் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன நம்பர் கொடுக்கறதுன்றது எனக்கு தெரியல. அவங்கள கேட்டுக்கிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன். இன்றைக்கி காலையில் வந்தால் இந்த மெயில் பற்றி கூட எனக்கு தெரியல. உடனே நான் அவங்களுக்கு தான் நான் மெசேஜ் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லை சிஸ்டர், பயப்படாதீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டோம் கன்ஃபார்ம் your சாய்ஸ்ன்னு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. ஸோ இமீடியட்டாக உங்களுக்கு யூடியூப் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அவங்க கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஈவன் ஒரு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கூட எனக்கு தெரியல. ஏன்னா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணால் தான் நெக்ஸ்ட் மூமெண்ட்டே நம்ம க்ரோத்தே வந்து யூடியூப்பில் போக முடியும். அவங்க சேனலை பஸ்ஸுலேயே பார்த்து எனக்கு YouTube verification two step verification பண்ணி கொடுத்து தொடர்ந்து எனக்கு சேனலுக்கு எனக்கு ஒரு வழியை காமிச்சு தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்க பல சேனல் வச்ச என்னோடய சகோதர சகோதரிகளும் இவங்க முதல்ல வருவாங்க. ஸோ இவங்களுக்கு நான் thank பண்ணுறேன். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். யூடியூப் சம்மந்தமாக எந்த டவுட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து அவங்க நிறைய வேலைகள் இருக்கும், அதனால் ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் பண்ணிவிடுங்க. கான்டாக்ட் நம்பர் நான் உங்களை கேட்டுக்கிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து இமீடியட்டாக ஒரு அப்டேட்டு, கன்ஃபார்ம் your choice கொடுங்க. உங்கள் வருமானத்துக்கு யூடியூப் வீடியோஸ்க்கு நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் படிக்கலாக இருக்குன்றதை முழுசாக நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நம்மளோட channel U T O space T V universal temple organisation T V பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னைக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்காக நல்ல பயனுள்ள விதத்தில் இப்போ காய்கறிகள், பழங்கள், சமையல் குறிப்புகள், விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு புதுசு புதுசான வீடியோஸும் எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்ற நல்ல பயனுள்ள வீடியோக்களை உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம யூடியூப் சேனலுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது என்னுடைய ஒரு விருப்பம். உங்களுடைய ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற உங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள் என்னென்ன டவுட்ஸ் இருக்கும், ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்கள் தமிழ்லையும் எழுதுங்க, இங்கிலீஷ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணி அதுக்கான விடைகளை, ஆன்சர்ஸை உங்கள் கூட நான் ஷேர்ஸ் பண்ணிக்கிறேன் வீடியோஸில். Thank you friends, thank you so much.